அழகன் முருகன் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு முருகன் கோவில் தாங்க பார்க்க போகிறோம். உங்கள் தலையெழுத்தையே மாற்றி கொடுக்க போகிற முருகன் கோவில் தாங்க. அருணகிரிநாதர் தச்சூர் வடக்காகும் மார்க்கத்து அமர்ந்த பெருமாளே என்று இத்தல முருகப்பெருமானை போற்றி திருப்புகழ் பாடியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் சென்னை கொல்கத்தா ஹைவேஸில் தச்சூர் கூட்டு சாலையிலிருந்து Ponneri செல்லும் வழியில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ஆண்டார்குப்பம் பகுதியில் பழமை வாய்ந்தது மட்டுமல்லாமல் மகிமையும் வாய்ந்த அருள்மிகு பாலசுப்பிரமணியம் திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இங்குள்ள முருகன் குழந்தையாகவும் இளைஞராகவும் முதியவராகவும் மூன்று விதமான வடிவங்களில் அதிகார தோரணை கொண்ட வடிவத்தில் நமக்கு காட்சி தருகிறார். அருணகிரிநாதர் தவிர பாம்பன் சுவாமிகள், கிருபானந்த வாரியார் ஆகியோரும் இத்தலத்து முருகனை போற்றி வழிபட்டுள்ளார்கள். ஆண்டிக்கோல சிறுவனாக வந்த முருகன் அருள் புரிந்த தலம் என்பதால் ஊர் ஆண்டியார் குப்பம் என்று அழைக்கப்பட்டு ஆண்டார்குப்பம் என மருவியது. ஆளும் கோலத்தில் முருகன் இருப்பதாலும் இப்பெயர் ஏற்பட்டதாக சொல்கின்றனர். ஒருமுறை படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மாவிடம் முருகன் பிரணவத்தின் பொருளை கேட்க அதற்கு பதில் சொல்ல தெரியாமல் பிரம்மதேவன் திணறியதும் அதனால் கோபம் கொண்ட முருகப்பெருமான் பிரம்மனின் தலையில் குட்டி அவரை சிறை வைத்தார். இந்த காட்சியை தான் இங்கே வந்து உங்களுக்கு கல்வெட்டாக பதிச்சிருக்காங்க. இது இந்த கோயிலில் உள்ள தூணில் இருந்த ஒரு கல்வெட்டு தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முருகப்பெருமான் வந்து பிரம்மதேவரை தலையில் கொட்டுறாரு. இங்கே பிரணவத்தின் வடிவமான முருகன் பிரம்மாவை விடவும் உயர்ந்தவராக இருக்கிறார். பிரம்மனிடம் கேள்வி கேட்ட அதிகார தோரணையுடன் இடுப்பில் கரங்களை வைத்தபடி அதிகார முருகனாக பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். எனவே இங்கு வந்து அவரை தரிசிக்கும் அன்பர்களுக்கு அதிகாரம் மிகுந்த பதவிகள் வாய்க்கும். ஏற்கனவே பதவியில் உள்ளோருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. அதேபோல் சம்வார்த்தனர் என்ற பக்தருக்காகவே இங்கு பால நதியை உண்டாக்கி முருகன் கோயில் கொண்டார் என்ற ஸ்தல புராணம் கூறுகின்றது. ஸோ இந்த சிற்பத்தை பார்த்தாலே தெரியும், சம்வார்த்தனருக்காக வேலாயுதம் தீர்த்தம் அருள்பாலித்தார் அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ இதுதான் அந்த காட்சி. இந்த முருகன் கோவில் சுமார் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ள இந்த கோயிலின் நுழைவாயிலுக்கு அருகில் வலது பக்கத்தில் வேம்படி விநாயகர் சன்னதி மற்றும் பாதாள கங்கை அம்மன் சன்னதியை தரிசித்துவிட்டு உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம், மயில் மற்றும் சிம்ம வாகனத்தை கடந்து அழகிய தூண் சிற்பங்களுடன் கூடிய பதினாறு கால் மண்டபம், ஸ்ரீ பிரசன்ன விநாயகர், ஸ்ரீ காசி விஸ்வநாதர், ஸ்ரீ விசாலாட்சி ஆகியோருக்கு நடுவே கோயிலின் மூலவரான பாலசுப்பிரமணிய சுவாமி கிழக்கு நோக்கி வேலும் மயிலும் வள்ளி தெய்வானை இல்லாமல் தனித்து அருளும் அதிகார முருகனாக அருள்பாலிக்கிறார்.
இதை தவிர உற்சவர் வள்ளி தேவசேனா சண்முகர், நடராஜர் ஆகியோருக்கு தனி சன்னதிகள் உள்ளன. இக்கோவிலுக்கு தொடர்ச்சியாக மூன்று வெள்ளி அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் வந்து இங்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் அதிகாரமிக்க பதவிகளும் பதவி உயர்வும் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பரணி நட்சத்திர நாளில் இக்கோயிலுக்கு வந்து அன்றிரவு அபிஷேக ஆராதனைக்கு தரிசித்து அங்கேயே தங்கி மறுநாள் கிருத்திகை வழிபாட்டினை செய்வதால் நம் சிக்கலான வாழ்க்கை பிரச்சனைகள் அனைத்தும் உடனடியாக நீங்கும் என்பது ஐதீகம். கார்த்திகை நட்சத்திர நாளிலும் சஷ்டி திதியிலும் இங்கு வந்து வணங்கி வழிபட்டால் கல்யாண வரம் கைகூடும் என்பது நிச்சயம். இந்த கோயில் வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள் பாலாபிஷேகம் மற்றும் சந்தனக்காப்பு செய்து தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். அந்நியருக்கும் அருளியவர் இந்த ஆண்டவன் என சிலிர்ப்புடன் விவரிக்கிறார்கள் உள்ளூர் பக்தர்கள். ஆம், ஒரு முறை இந்த பகுதி வழியே படை நடத்தி சென்ற சுல்தான் ஒருவன் இந்த முருகனை தரிசிக்க வந்த அடியார்களிடம் தனக்காகவும் பிரார்த்திக்க சொல்லி வேண்டிக் கொண்டான். சுல்தானுக்காக வேண்டிக் கொள்ள அவர் அருளால் போரில் வெற்றி கிடைத்ததாம் சுல்தானுக்கு. அதற்கு நன்றி கடனாக சுல்தான் முருகனுக்கு கோயில் எழுப்ப நிலம் வழங்கியதாக சரித்திர தகவல்கள் சொல்கின்றன. மூலவர் சன்னதிக்கு நேர் எதிரில் நடுக்கல் அமைப்பில் பிரம்மனின் சிற்பம் திகழ்கிறது. பிரம்மதேவன் எக்காலமும் தனக்கு ஆணவம் தலை தூக்கக்கூடாது என்னும் பிரார்த்தனையுடன் முருகனை தியானித்து கொண்டிருப்பதாக ஐதீகம். இங்கே உள்ள ஸ்தல தீர்த்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா வேலாயுத தீர்த்தம். ஸ்தல விருட்சம் அப்படிங்கிறது சரக்கொன்றை மரம். இந்த கோயில் திறந்திருக்கும் நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினசரி காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையில் கோவில் நடை திறந்திருக்கும். சென்னை நகரிலிருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் Ponneri க்கு செல்லும் வழியில் உள்ள திருத்தலம். செங்குன்றத்திலிருந்து, அதாவது ரெட் ஹில்ஸில் இருந்து பத்து கிலோமீட்டர் பயண தூரத்திலும் இத்தலத்தை அடையலாம். ஆவடி, கும்மிடிப்பூண்டி, சென்னை, திருவள்ளூர் என சுற்று வட்டாரங்களிலிருந்து ஆண்டார்குப்பம் வர பேருந்து வசதிகள் உள்ளது. உங்களுக்கு வேலையில் வந்து ஒரு பதவி உயர்வு கிடைக்கணும், இல்லை ஒரு இன்னும் ஒரு பெரிய அதிகாரமான பொசிஷனுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலில் வந்து முருகனை வந்து தரிசிச்சுட்டு போங்கங்க. கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதே மாதிரி நிறைய முருகன் கோவில், நிறைய கோயில்கள், சென்னையை சுற்றி நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இது எல்லாமே அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நன்றி, வணக்கம்.